ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் செல்லம். அப்புறம் கேட்கல. ஓய் இளவரசி பேசுவது கேட்கல. கேட்கலையே, இப்ப கேட்குமே நண்பர்களே, இப்ப நான் பேசுறது கேட்கும். என் மூஞ்சியெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. யாரால இப்படிலாம் ஒண்ணு கேக்குது? கேக்கும் கேக்கும். போய் கொடுத்துட்டு வா, கட்டுட்டு வா. நம்ம All in one family க்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்ணுப்படும் அழகிக்கு தலை சீவு. நம்ம தலை சீவி போகிறோம். இன்னைக்கு மாடெல்லாம் தலை சீவுவோம். ஓடு குளிச்சுட்டு ரெடியா அவங்க ஓடுங்க. நீங்க செம்ம அழகி. நானா? அச்சச்சோ, நானாலப்பா. நண்பர்களே, நான் மாலை போட்டிருக்கேன். எனக்கு வா என்னைய வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க எல்லாரும். கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன். என்னை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. ஓகே, ரெண்டே லைக் தான் வந்திருக்கு. ஆறு நிமிஷத்துக்கு ரெண்டே லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா.
லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா எல்லாரும். பா என்னப்பா போடுறீங்க கடவுளே. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க. நம்ம ஹாலின் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பறக்க பறக்க தூங்கு வந்து நல்ல வேளை தெரிஞ்சிருக்கும்ல. பண்ணிட்டேன். Thank you thank you நண்பர்களே. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்பா. இனிமேட்டுக்கு நைட்டுக்கு தான் சாப்பிடணும். எப்பயுமே நான் வந்து காலையில சாப்பிட மாட்டேன், மதியம் தான் சாப்பிடுவேன், நைட்ல சாப்பிடுவேன். அதே மாதிரிதான் வழக்கம் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கேன். அண்ணி என்ன இப்பதான் வர, அப்புறம் எப்ப வர்றது? சேனலுக்கு லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே, ஃபாலோ பண்ணிடுங்க. உன் முகம் பார்க்க முடியாமல் நானும் உன்னை பார்ப்பதில்லை. ஏன் ஏன் என்னாச்சு? ஹலோ வணக்கம், நல்லா இருக்கியாமா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியாமா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பிரதர். நானு துபாயில இருந்து பேசுறேன். நீங்க எந்த ஊருமா? நீங்க புதுசா வர்றவங்களா இருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நான் ஆத்தூருங்க, ஆத்தூர் ஆத்தூர்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா? எனக்கு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்றுங்க பிரதர். என்னுடைய ஊர் கும்பகோணம். இப்போ துபாயில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊருமா? ஆத்தூர், ஆத்தூர் அண்ணா நகர். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணு பண்ணுமா. கொஞ்சம் தமிழில் மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இருக்காமா? இருக்கு இருக்கு. வேலைக்கு போயிட்டு வந்துச்சாமா? இப்பதான் வந்தீங்களா? கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணுவேன், சப்போர்ட்டு பண்ணுவேன். Okay okay. இப்போ இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நம்பிக்கையா பேசணும், நம்பிக்கையா ஹெல்ப் பண்ணணும். அப்படிங்களா? சரி சரிங்க. அது என்ன நம்பருண்ணா? கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். அது என்ன நம்பரு? S T S. உங்க பேர் என்னம்மா? என் பேர் ரஞ்சிதா.
ஆமாமா, கையில தான் வச்சுட்டு போனேன். அந்த சாவிக்கு கூட கீ என்னவோ இது இல்ல வாங்கணும்னு சொன்னேன்.
பேப்பர்.
கடைசீட்ல விட்டுட்டேன். அப்புறம் வீட்டுல போய் தான் சா சாவி எடுத்துட்டு வந்து அப்புறம் வண்டி எடுத்துட்டு போனேன். வீட்டுல இருந்த சாவி எடுத்துட்டு வந்து.
ம். வண்டி சாவி தானே விட்டா?
வண்டி சாவிதான். கோவிலுக்கு மாலை போட்டு இருக்கீங்க, எப்போ போறீங்கம்மா? செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்புறோண்ணா. என்னுடைய இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணுங்க. உங்க பேரு? ஓ, இதானா? சரி சரி, ஓகே. டிபியில் ரெஸ் கலர் ரெட் ரெஸ் கலர் போட இருக்கும் போட்டு. ஓகே, டிபியில் ரெஸ் ரோஸ் கலர் போட்டு இருக்கும். ஓகே ஓகே நண்பர்களே. கோவிலுக்கு போக எவ்வளவு? ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் டிக்கெட்.
இந்த சீலை வந்து நம்ம வீட்ல இருக்க சாதாரண ஒரு கோயிலுக்கு போனா கூட கட்டிக்கலாம் இல்லம்மா? இப்பெல்லாம் வந்து இப்படிதான் சாரி வந்திருக்கு. கோயிலுக்கு கட்டிட்டு போறதுக்கே வேற வேற மாடல்ல புதுசு புதுசா வந்திருக்குது இப்பெல்லாம். என்னோட டிக்கெட் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் பிரதர். ஓகே ஓகேங்க பிரதர்.
நான் செல்வி சங்கர். ஓய். தமிழ் காலையில.
அண்ணா அப்படிதாம்மா சொன்னாரு. விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டா நம்ம கணவருக்கு ஆஹ் நம்ம
நம்மளோட கஷ்டங்கள் என்னமோ கொஞ்சம் குறையும்.
ஆஹ் கொஞ்சம் குறையும் அப்படின்னு வந்து மத்தியானம் சொல்லிட்டு இருந்தாரு. அதனாலதான் சரி எல்லாத்துட்டையும் இங்க இருக்கவங்கள சொல்லலாம் அப்படின்னுட்டு இருந்தாங்க. விரதம் விட்டாச்சா அழகி? விட்டாச்சு விட்டாச்சு. ஹலோ அக்கா, சவுண்டு கேட்கல. தெய்வமே நேற்று அக்
வந்து ரெண்டு நாள் அடக்காத.
தேய் தேய்விக்கா என்னப்பா போட்டிருக்கீங்க? புரியல, இன்னொரு தடவை போடுங்க நண்பர்களே. அஞ்சாவது like. Okay okay, thank you நண்பர்களே. அஞ்சாவது லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எப்போ கோவிலுக்கு? செவ்வாய்க்கிழமை நைட்டு. செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்புறோம். ஆ? என்னப்பா போடுறீங்க? அடி வந்தேன் சூப்பர் அக்கா. ஆடி வந்தேன் சூப்பர் அக்கா. அப்படிங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணப்பா. எனக்கு பதட்டம் வேற இன்னைக்கு என்னன்னே தெரியல. அதனால கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்டெப் நல்லா இருந்திருக்கும், ரெண்டு ஸ்டெப் நல்லா இருந்திருக்காது. லவ் you அக்கா, லவ் you brother. அப்படி இது வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, இது ஒரு பாசமான இது. எங்க வீட்டில இருந்து அனைவருக்கும் என்ன பண்றீங்க? எங்க வீட்டில் எங்க வீட்டில் எங்கப்பா எங்க வீட்டில் இருந்து ஆ இன்னைக்குதான் பறந்தாங்க. இப்படி எல்லா இஸ்டன்ஸ் அழகா இருக்கு அக்கா. Thank you thank you brother. நான் live போட்டுட்டு இருக்கேன்பா.
டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஆ ஓகே. எல்லா டான்ஸ் அழகா இருக்கு அக்கா. Thank you brother. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாத்துக்கும் உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யார் யார் இருக்காங்களோ என் வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கப்பா. எவ்வளவு இருந்தாலும் கருடா கருடா என்ன கருடா வி கருடா என்ன கருடா? ஓ சரி சரி, கருப்பு கலர் சாரியில கட்டி துள்ளாதே துள்ளாதே. Okay okay. எனக்கும் என்னை நான் ஓப்பனா பேசுறேன் நண்பர்களே, தப்பா எடுத்துக்காதீங்க. நானும் வந்து டான்ஸ்ல ஆடி வீடியோ போடுவேன். போட்டேன்னா திரும்ப உடம்பு கெட்டுக்குது. ரெண்டு நாள் மூணு நாள் ஆனா ஏந்திரிக்க கூட முடியல. நான் ஓப்பனா பேசுறேன், ஏன்னா எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. ஆனா எனக்கு என் உடம்பு அப்படி இருக்கு. அந்த டான்ஸ்ல உங்க முடிதான் அழகு சூப்பர். அப்படியா? சரி சரிப்பா. ஓம் சக்தி பராசக்தி. வாங்க வாங்க வாங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
என்னக்கா பண்றீங்க?
live போட்டுட்டு இருக்கேன், live போட்டுட்டு இருக்கேன். ஏன்?
லீவ் எடுப்பீங்களா?
ஆ ஆ எடு வீடியோ நான் live போட்டுட்டு இருக்கேன்டா.
ஆ எடுங்க.
இல்ல
அப்படின்னா
அப்படின்னா யூடியூப்ல இப்ப வீடியோ போடுறாங்கல்ல, live போடுறதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆ
அது போட்டுதான் நமக்கு வாட்ஸ்அப் வரும். அது போட்டுட்டு இருக்கேன்.
நீங்க மாலை போட்டுருக்கீங்க கூடியா?
ம்
குளிச்சிட்டீங்களா?
ம் குளிக்காம நினைச்சிருப்பாங்களா? ஆமா. துள்ளாதே துள்ளாதே சாங் வேற லெவல். அது எந்த சாங் இல்ல. அப்படிங்களா? சரி, அப்ப நான் போட்ட எல்லா சாங்குமே மொக்கையா? அது மட்டும்தான் ஓகேவா? ஓம் சக்தி பராசக்தி தாயே மாலை வணக்கம். காஃபி சாப்பிட்டீங்களா?
எங்கக்கா இருக்கு?
காஃபி சாப்பிட்டீங்களா? ஓம் சக்தி. இரு காமிக்கிறேன். ம் இங்க மெசேஜ் வருதுல்ல, இந்த மெசேஜ் படிக்கணும் பாரு. ஓம் சக்தி பராசக்தி தாயே மாலை வணக்கம்.
பராசக்தி
காஃபி சாப்பிட்டீங்களா? ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க.
பராசக்தி சொல்லுங்கள்.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்பா. காஃபி சாப்பிடல, மதியம் சாப்பிட்டதுதான் சாப்பாடு.
அப்படியே இது போகுமா உங்களுக்கு?
எல்லாத்துக்குமே போவோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த சாங்கு.